ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, தமிழ் மாதமான தை மாதம் பிறந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் வரக்கூடிய ஜனவரி 24ஆம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய முக்கியமான கிரக மாற்றங்களாக என்னென்ன இருக்குது, அதனுடைய அடிப்படையில் கிடைக்கக்கூடிய பலன்களானது கன்னிராசி நேயர்களாகிய உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி நிறைய தகவல்களை இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கும் பொழுது தான் நமக்கு ஒரு சில விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ அந்த வரிசையில் என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கு, என்ன வழிபாடுகள் செய்யலாம், பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றத பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2026ஆம் வருடம் பிறந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தை மாதம் பிறந்திருக்குங்க. பொதுவாக தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனாலேயே பலரும் பார்த்தீங்கன்னா தை மாதம் எப்போ பிறக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்ருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த தையில் பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட இருக்குது. அதனுடைய அடிப்படையில் கன்னிராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். கன்னிராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே கன்னிராசிக்காரங்களுக்கு கோபம் அப்படின்றது அதிகமாக தான் வரும். ஸோ இந்த காலகட்டமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படித்தான் இருக்குது. கோபம் வந்து அதிக அளவில் ஏற்படக்கூடிய நேரமாக இருக்குது. அதனால் பார்த்து கவனமாக இருக்கணும். 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் எல்லா கிரகங்களுமே இருக்கிறாங்க. ஸோ இதனால் உங்களுக்கு வேலை பளுவும் அதிகமாக தான் இருக்கும். கொஞ்சம் கூட டைமே இல்லாத மாதிரி ஒரு ஃப்ரீயாகவே இருக்க முடியாதுங்க. வேலை அப்படின்றது அடுத்தடுத்து இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி மேலதிகாரிகளும் உங்களையே குறி வச்சு உங்களுக்கே நிறைய வேலை கொடுக்குற மாதிரி இருக்கும், உங்களையே டார்கெட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் கண்டிப்பாக இருக்கும். வேலை செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த பாதிப்புகள் நிச்சயம் வந்து இருக்கும். அதாவது 3, 8க்குரிய செவ்வாய் பகவான் 5வது இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு சொத்து பிரச்சனை நிச்சயம் வரும். சொத்து சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா 5ஆம் இடம் அப்படின்னு சொன்னாலே அது சொத்து தான். சொத்து, குழந்தைங்க தொடர்பான விஷயம், இது எல்லாமே தான். இதிலெல்லாம் நீங்கள் எப்படி இருக்கணும்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. குழந்தைகளாக இருக்கட்டும், குடும்பத்தினராக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே இந்த விஷயத்தில் கொஞ்சம் இணக்கமாக நீங்கள் வந்து நடந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போங்களேன். டென்ஷன் எல்லாம் நீங்களே குறைச்சிக்கோங்க. இப்போதைக்கு அந்த டென்ஷன் படுறது அப்படிங்கிறது தேவையில்லாதது தான். டென்ஷனை குறைச்சிக்கோங்க. வாழ்க்கை துணையோட உங்களுக்கு நிறைய சண்டைகள்லாம் வரும். அவங்கள்ட்ட சண்டை போடாமல் நடந்துக்கோங்க.
அவங்கள்ட்ட வந்து சண்டை போடாமல் கொஞ்சம் அமைதியாக பேசுனீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுடைய ப்ரெஷரை வந்து நீங்கள் வந்து குறைச்சிக்க முடியும். ஏன்னா சொத்து சார்ந்த பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சாவே நிறைய வீட்டில் வந்து பயமும் கூடயே வந்துடும். என்ன நடக்க போகுது, என்ன மாதிரியான சண்டைகள்லாம் வரும் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த டைமில் நீங்கள் உங்கள் கூட இருக்கக்கூடிய லைஃப் பார்ட்னரோட கொஞ்சம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நல்லபடியாக வந்து ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து இந்த மைண்டில் இருக்கக்கூடிய டென்ஷன், ப்ரெஷர் இதெல்லாம் வந்து குறையும். ஸோ அது மட்டும் இல்லாமல் தொழில் தொடர்பான விஷயங்களும் இந்த டைமில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அதுலேயும் சொத்து சார்ந்த பிரச்சனைகள் வரும்னு சொல்லியிருக்கோம். கன்னிராசிக்காரங்களாக இருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், கோவப்படக்கூடாதுங்க. ஒருவேளை நீங்கள் சொத்து சார்ந்த விஷயங்களுக்காக கையெழுத்து எதுவும் போடுற மாதிரி இருக்குது அப்படின்னா கூட நல்லா வந்து டாக்குமெண்ட்லாம் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா கையெழுத்து போடுங்க. நீங்கள் பாட்டில் வந்து கோவத்தில் எதுவும் செஞ்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு வந்து பிரச்சனையாக போயிடும். ஸோ கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். 1 10ஆம் இடத்துக்குரியவர் 5வது இடத்துக்கு வராரு இல்லையா, அதனால் தொழில் வந்து நல்லாயிருக்கும். ஸோ கன்னிராசிக்காரங்க யாரெல்லாம் தொழில் செய்கிறீங்களோ நல்ல ஒரு யோகம் கிடைக்கும், பெரிய விஷயங்கள் நடக்கும். அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் போவீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வரைக்கும் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் இருந்து முன்னேற்றம் அடைய ஆரம்பிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். வேலை வாய்ப்புகள்லாம் எப்போ நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா மே மாதம் வரைக்கும் எதுவும் எதிர்பார்க்காதீங்க. மேக்கு அப்புறமா ஜூன் வருது பார்த்தீங்களா, அப்போ உங்களுக்கு வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, யோகம் இருக்குது. ஜனவரி மாதத்துக்கு அப்புறமா குரு பகவான் உங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுப்பாரு. அதாவது எப்போ கொடுக்குறாருன்னா அது ஜூனில் தான் கொடுப்பாரு. அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். வேலை வாய்ப்புகளை வந்து பயன்படுத்திக்கோங்க, அதுதான் நல்லது. கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார் அப்படின்றதுனால இந்த காலகட்டங்களை உங்களுடைய மனசில் உங்களையே அறியாமல் காதல்லாம் மலர ஆரம்பிக்கும். ஸோ அதனால் அந்த விஷயத்துக்கு இடம் கொடுக்காம இருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக வாய்ப்பு நிறையவே இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் செவ்வாய் வேற உச்சமாக இருக்கிறாருங்க. அதனால் திருமண யோகம் வந்து தடைப்பட்டுகிட்டே இருக்கும். காதல் செய்கிறத கூட முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. அது கூட உங்களுக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப பிரச்சனையாக தான் போய் முடியும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. நீங்கள் என்ன செய்கிறதா இருந்தாலுமே இந்த ஜனவரியில் வந்து எதுவும் செய்ய வேண்டாம், ஜனவரியை விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன முயற்சிகள் வேணால் எடுக்கலாம். திருமணமாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் பிப்ரவரிக்கு அப்புறமா நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெற்றிகள் கிடைக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ கிடைக்கக்கூடிய வாழ்க்கை, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதனால் முயற்சிகளை வந்து கொஞ்சம் தள்ளி வைங்க. இந்த மாதிரியான விஷயங்களுக்காக கன்னிராசிக்காரங்க இந்த டைமில் முயற்சிகள் எதுவும் பெருமளவு எடுக்க வேண்டாம். மிதுன ராசியில் வக்ர இயக்கத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய குரு பகவானால் கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா 4 மற்றும் 7ஆம் வீடுகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். அப்படிங்கும் பொழுது கன்னிராசிக்காரங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து கிடைக்கும், நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். குறிப்பாக இடம், பூமி, நிலம் வாங்குற முயற்சிகளில் என்னென்ன தடைகள் இருந்தாலும் எல்லாம் அகலும். கடன் சமயம் குறைய ஆரம்பிக்கும். கைவிட்டு போன வரன் கூட மீண்டும் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசிக்காரங்க இந்த டைமில் என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்குதோ முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் வந்து பயன்படுத்திக்கோங்க.
குருவினுடைய பார்வை 2, 4, 6 ஆகிய இடங்களில் விழறதுனால இந்த 3 இடங்களுக்கு உரிய பலன்களுமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ குடும்பத்தில் நிலவிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், பணம் கொடுக்கல் வாங்கல இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், இது மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து தீர ஆரம்பிக்கும். நீங்கள் என்ன லாபங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அந்த லாபங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வாடகை கட்டடத்தில் தான் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இப்போ சொந்த இடத்துக்கு மாறுவீங்க. சொந்தமாக வீடு கட்டி போகலாம், இல்லை சொந்த வீட்டுக்கு திரும்ப போகலாம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்கும். அதே மாதிரி கன்னிராசிக்காரங்க இந்த டைமில் உங்கள் அம்மாவோடைய உடல் நலத்தில் பிரச்சனைகள் இருக்குங்க. அதாவது இது வரைக்கும் பிரச்சனைகள் இருந்துகிட்ருக்கு அப்படின்னா அதை வந்து சரி பண்ணிடலாம், சரியாகும். பணியிடத்தில் மேலதிகாரிகள் உங்களுடைய திறமைகளை வந்து அங்கீகரிப்பாங்க. குடும்பத்தில் என்ன பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறமைகளை உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இது அதாவது கிரகநிலைகள் வந்து நல்லா இருக்கிறதுனால இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் தான், பிரச்சனை வராதுன்னா சொல்லலை. அதை சமாளிக்கிறதுக்கான எல்லா வழிகளையுமே எல்லா திறமைகளையுமே உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதன் மூலமாக நிறைய பிரச்சனைகளுக்கு நீங்கள் இந்த டைமில் தீர்வும் காண்பீங்க. புதன் பகவான் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கன்னி ராசியினுடைய ராசிநாதனாகவும் 10ஆம் இடத்துக்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடியவர். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி புதன் பகவான் இப்போ சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா எல்லா தடைகளையும் வந்து விலக்கி கொடுப்பாரு. புதிய முயற்சிகளுக்கு வெற்றியை கொடுப்பாரு. உத்தியோகம், வெளிநாடு இது சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல விஷயங்களாக நடக்கும். அதே போல் ஊதிய உயர்வு குறித்த பேச்சுவார்த்தைகள்லாம் நல்லபடியாக முடியும். திட்டமிட்டு நீங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் செஞ்சீங்க அப்படின்னா ஒன்று ஒன்று நிறைவேறுங்க. எடுத்த உடனே எல்லாத்துலேயுமே நீங்கள் வெற்றிகளை பார்க்க முடியாது. அதே போல் கடன் தொல்லையால் அவதிப்பட்டுட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களாக இருக்கீங்கன்னா கடன்களை அடைக்கிறதுக்கான புதிய வழிகள் வந்து உங்களுக்கு வந்து பிறக்கும். இதுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக யார் இருக்க போகிறாங்க அப்படின்னா உங்களுடைய பேரண்ட்டு தான். பெற்றோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு உத்தியோகத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். சுக்கிரன் வேற பயிற்சியாக போகிறாருங்க. பிப்ரவரி 7ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. எங்கன்னா கும்பராசிக்கு போகிறாரு. சுக்கிர பகவான் கன்னிராசிக்கு 2 மற்றும் 9ஆம் வீடுகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். அவருடைய பயிற்சி குடும்ப உறவுகளில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆடை வாங்குறது, ஆபரணம் வாங்குறது, இது மாதிரியான யோகங்கள்லாம் கிடைக்கும். அதே போல் நிறைய பழைய வாகனங்கள் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் விற்றுட்டு புதுசாக வாகனம் வாங்குவீங்க. பெற்றோர் வழியில் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். போட்டி, பொறாமை இது எல்லாமே வந்து அதிகமாக உங்களுக்கு இருக்குது. அதிகமாக இருந்தாலுமே கூட எல்லாத்தையும் மீறி தான் நீங்கள் இப்போ வந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து நடத்திட்டு இருக்கீங்கன்னு சொல்லணும். ஸோ வெற்றி நடை போடக்கூடிய நேரம் வந்தாச்சு. எல்லாத்தையுமே இன்னுமே வந்து கடந்து வர போகிறீங்க. அதாவது வியாபாரத்தை செய்யக்கூடியவங்களுக்குலாம் லாபம் வந்து அள்ளி கொடுக்கும். ஸோ கன்னிராசிக்காரங்க எதுவும் வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருக்கீங்கன்னா தைரியமாக இருங்க, பயப்படாதீங்க. வணிகத்தில் புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். இதே கல்வி பயிலக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நல்ல வெற்றி பெறணும் கல்வியில் அப்படின்னா அதற்குரிய முயற்சிகளை கண்டிப்பாக செய்யணும். எதுவுமே செய்யாமல் வெற்றியை மட்டும் எதிர்பார்க்கக்கூடாது. உறவினர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களோடையும் பகை உருவாகும். அதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து நடக்க இருக்குது. இதில் எல்லாத்துலேயுமே நீங்கள் தான் கவனமாக இருக்கணுங்க. கிட்டத்தட்ட கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரியான வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். ஜனவரி 24லேருந்து நீங்கள் இதெல்லாம் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிடுங்க. இதெல்லாம் நடக்கும். ஏன்னா ஜனவரி 24க்கு அப்புறமா உங்களுக்கு புதனுடைய பயிற்சி இருக்குது.
சுக்கிரனுடைய பயிற்சி இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து அதுக்கப்புறமா தான் மாற போகிறாங்க. அப்போது அந்த கிரகநிலைகள் மாறும் பொழுது அதற்கேற்ற பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும் இல்லையா? ஸோ கன்னிராசிக்காரங்க இந்த டைமில் சொத்து பிரச்சனை இருக்குன்றதுனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் என்ன எளிமையாக வழிபாடுகள் செய்யலாம், பரிகாரம் செய்யலாம்னா புதன்கிழமையில் பெருமாள் வழிபாடு செய்யுங்க. பெருமாள் கோவிலுக்கு போய் கொஞ்சமாக துளசி மாலை வாங்கி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்க. இது வந்து செய்கிறதுனால உங்களுடைய தடைகள் எல்லாத்தையுமே வந்து போக்கி கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுக்கும். அதே மாதிரி விஷ்ணு சகஸ்கரநாமத்தை வந்து பாராயணம் செய்யுங்க. பாராயணம் செய்ய தெரியாதவங்களாம் நீங்கள் வீடியோஸ்லேயே இப்போலாம் வருது போட்டு கேளுங்க, கூட இல்லைன்னா சொல்லுங்கள். இதெல்லாம் சொல்கிறதுனால உங்களுடைய மனசுக்கு வந்து அமைதி கிடைக்கும். அதே போல் நரசிம்மருக்கு நீங்கள் பானகம் செய்யுங்க. பானகம் வந்து நைவேத்தியமாக செய்து வழிபாடு செய்யுங்க. இது எல்லாத்தையும் செய்ய முடியாதவர்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலையோ இல்லை ரோட் சைட்லேயோ கண்டிப்பாக கோவிலுக்கிட்டேயோ யாராவது ஏழை எளியவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்களால் முடிந்த உதவி செய்யுங்க. கல்விக்காக செய்யலாம், உணவுக்காக, இந்த மாதிரி உங்களால் என்ன உதவி அவங்களுக்கு செய்ய முடியுமோ அந்த உதவியை செய்யுங்க. முடிந்ததை செஞ்சீங்க அப்படின்னாலே போதும், நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ எதுவுமே வந்து கஷ்டப்பட்டுட்டோ கடன் வாங்கிட்டோ அப்படிலாம் வந்து செய்ய வேண்டியது கிடையாதுங்க. பரிகாரம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆத்ம திருப்திக்காக நம்ம வந்து செய்துக்கிறோம். ஸோ எந்த கடவுளும் எனக்கு இதுதான் செய்யணும் அப்படின்னு கேட்கறது கிடையாது. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு உங்களால் முடிந்ததை செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த வீடியோ பதிவில் நிறைய தகவல்களை கன்னிராசி நேயர்களாகிய நீங்கள் பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக பதிவும் உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு வேளை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.